ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மார்ச் மந்த்க்கான current affairs, அதில் விருதுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஜனவரி மந்த்துக்கான விருதுகள் பற்றின வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிப்ரவரி மந்த்து விருதுகள் பற்றி தனி வீடியோவாக போடுற அளவுக்கு கண்டென்ட் இல்லை, அதனால் பிப்ரவரி மந்த்துக்கானதை கொடுக்கல. அடுத்தது மார்ச் மந்த்து கொஞ்சம் விருதுகளுடைய லிஸ்ட் இருக்குன்றதுனால இது தனி வீடியோவாக போட்டிருக்கேன். 2025க்கான சங்கீத கலாநிதி விருது யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா RK Sriramkumar. அடுத்தது 59வது ஞானபீட விருது 2024க்காக யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா. அடுத்தது 2025க்கான ஸ்டாக்ஹோம் நீர் பரிசு யார் வாங்கியிருக்காருன்னா குண்டர் புரோஷல். 97வது ஆஸ்கர் விருது சிறந்த நடிகர் யாருன்னா ஏட்ரியன் புரோடி. ஆஸ்கர் விருதுகளில் சிறந்த நடிகை வந்து பார்த்திங்கன்னா மைக்கி மெடிசன். ஆஸ்கர் விருது சிறந்த இயக்குனர் யாருன்னா ஷான் பேக்கர். சிறந்த திரைப்படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனோரா. சிறந்த வெளிநாட்டு திரைப்படம் பார்த்தீங்கன்னா I am still here. Oscar விருது 97வது ஆஸ்கர் விருது, அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ்நாடு அரசின் 2025க்கான ஔவையார் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா யசோதா சண்முகசுந்தரம். ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ்நாடு அரசு 2025க்கான கலைஞர் எழுதுகோள் விருது யார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆர் கோபால் மற்றும் சுகிதா சாரங்கராஜ். அடுத்தது 2024க்கான தமிழ் மொழிபெயர்ப்பிற்கான சாகித்ய அகாடமி விருது யாருக்கு வழங்கியிருக்காங்கன்னா ப. விமலா. எனது ஆண்கள் அப்படிங்கிற நூலுக்காக இந்த சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்கலாம், நல்லா பார்த்துக்கோங்க. பார்படாஸ் நாட்டின் உயரிய தேசிய விருது 2025 யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து 2025க்கான பிரிட்ஸ்கர் பரிசு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா லியூ ஜியோகின், சைனாவை சேர்ந்தவர். அடுத்து the Grand Commander of the Order of the Star and the Key of the Indian Ocean விருது மொரீஷியஸ் நாட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. அடுத்து 2025 எண்ம மாற்ற விருது பெற்ற மத்திய வங்கி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி. அடுத்து 2024ஆம் ஆண்டுக்கான ஹாக்கி இந்தியா விருதுகளில் சிறந்த வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்மன் பிரீத் சிங். அடுத்தது 2024 ஹாக்கி இந்திய விருதுகளில் சிறந்த வீராங்கனை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதா புனியா. அடுத்து 2025 பிப்ரவரி மாத ICC விருதுகளில் சிறந்த வீரர் யாருன்னா சுப்மன் கில்.
அதே மாதிரி 2025 பிப்ரவரி மாத ஐசிசி விருதுகளில் சிறந்த வீராங்கனை யாருன்னு பார்த்தீங்கன்னா அலனா கிங். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மார்ச் மந்தில் கொடுத்த விருதுகள் பற்றின இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.